தனுசு,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அவருமே சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இது ஒரு பக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை, இன்னொரு பக்கம் உங்களுடைய வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ரெண்டும் கலந்துருக்கு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார். ஆக இந்த வருஷத்தில் நீங்கள் கடைசி மாதத்தில் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கன்ஃபார்ம் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் நான்கு முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. இந்த பெயர்ச்சி நம் எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே மாற்றங்களை செய்வதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. குறிப்பாக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்த சனி பகவான் நான்காம் இடத்துக்கு போகிறார். மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த குரு ஏழாம் இடத்துக்கு போகிறார். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி நான்கு நாட்களுக்கு அப்புறம் ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் மூன்றாம் இடத்துலையும் கேது ஒன்பதாம் இடத்துலையும் வர்றார். இதை எதுக்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த கிரக பெயர்ச்சியை சொல்கிறோன்னா, இப்போ உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி அப்படின்னாலே முயற்சின்னு அர்த்தம், மூன்றாம் இடம்னாலே முயற்சின்னு அர்த்தம். அங்கே சனி பகவான் கோச்சாரத்தில் இருக்கார். சனி அப்படின்னாலே அவருக்கு இயற்கையான குணம் காலதாமதப்படுத்துவது, டிலே பண்ணுவது. ஆக இந்த வருஷத்தில் நீங்கள் கடைசி மாதமாவது எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் டிலே பண்ணாமல் வேகமாக ஃபாஸ்ட்டாக மூவ் ஆனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெற்றி என்பது எளிதாக இருக்கும். இதுக்காக தான் நான் இப்போ சொல்ல வந்தது. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இந்த மாதத்தில் இருக்குது. ஃபியூச்சர்லேயும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல. கையில் பணம், தனம், பொருள் என்பது ஏதோ ஒரு விதத்தில் ரொட்டேஷன் இருக்கும், மணி ரொட்டேஷன் இருக்கும். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பரவாயில்லை. யாரெல்லாம் நீங்கள் வேலையில் இருக்கீங்க, சர்வீஸில் இருக்கீங்களோ, சர்வீஸ் நல்லா இருக்குது. நான் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான், பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. ஏற்கனவே நான் சர்வீஸில் இருக்கேன், வேலையில் இருக்கேன், கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கேன், ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கேன், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆவானா கண்டிப்பாக செலக்ட் ஆவீங்க. இது அத்தனைக்கும் வாய்ப்புகள் இந்த மாதம் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ இன்சென்டிவோ எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உண்டு. வாழ்க்கையில் எப்பையெல்லாம் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை போராட்டம் இருக்க அப்பெல்லாம் தீர்ப்பதற்கு யாரையாவது இறைவன் அனுப்பக்கூடிய ஸ்தானம்தான் மூன்றாம் இடம். அங்கே தான் சனி பகவான் உங்களுக்கு இருக்கார். ஆக இந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. தேவையற்ற மனக்குழப்பங்கள் வேண்டாம். தெளிவான சிந்தனைகளோடு செயல்படுங்க. லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை இப்போலேருந்தே பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அதற்கான பலன்களை நீங்கள் அறுவடை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அந்த வருஷத்தில் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. குறிப்பாக டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது தமிழில் கார்த்திகை பதினாறாம் தேதியிலிருந்து மார்கழி பதினாறாம் தேதி வரைக்குமான இரண்டு தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது. அப்படி பார்க்கிற போது நான் வீடு விற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு அமையுமான்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கும் அது கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. யாரெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் விற்பதற்கும் யாருடைய ஜாதகத்தில் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கோ இந்த மாதம் ரெண்டு பலன்களுமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு, இடம் வாங்குவதற்கு அத்தனைக்கும் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. இது அத்தனையுமே கடன் வாங்கி வாங்குவதற்கான சூழ்நிலைகள் தான். லோன் அப்ளை பண்ணி வாங்குவதற்கான காலகட்டங்கள் தான் நிறைய இருக்குது. எது எப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் உங்களுக்கு சர்வீஸ் நல்லா இருந்தாலும் சனி பகவான் உங்களோட ஐந்தாம் இடத்தை பார்க்கறது, வேலையை பற்றிய ஒரு ஃபியர், வேலையை பற்றிய ஒரு பயம் என்பது உங்களுக்கு இருக்கும். ஸோ வேலையில் ஒரு நிச்சயமற்ற தன்மை என்பது இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கொஞ்சம் பொறுமை நிதானமாக இருங்க. பெரிய லெவலில் எனக்கு கிரானிக்காக டிசீஸ் இருக்குங்கிறவங்களுக்கு நோயிலேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது நோய் குறைவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இருக்குது. ஸோ கணவன் மனைவி பிரிவு அல்லது ரெண்டு பேரில் யாருக்கா ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் இந்த மாதம் உண்டு. நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறவங்களுக்கு பிஸ்னஸில் பெரிய ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இப்போ இந்த மாதம் குறைவு. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. நான் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க தாராளமாக நீங்கள் மூவ் பண்ணுங்கள். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணலாம். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கத்தில் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அந்த காரியம் கைகூடி வருவதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ இந்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அது கிடைப்பதற்கான வாய்ப்பு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. புதுசாக உங்களுக்கு லவ் அஃபயர், காதல் விஷயங்கள், உங்களுடைய காதல் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகும். இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பெண் நண்பர்களால் மகிழ்ச்சி, சந்தோஷம் உண்டு. உங்களுக்கு மூத்த சகோதரி இருக்காங்க, அக்கா இருக்காங்கன்னா அவர்களாலும் வாழ்க்கையில் ஏற்றம் இதுவும் உண்டு, நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, பிரிஞ்சு இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். பெரிய லெவலில் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டு. நான் இந்த மாதம் பெரிய லெவலில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க அடக்கி வாசிங்க. அல்லது கோல்டு பாண்டு, சில்வர் பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க தாராளமாக பண்ணலாம். ரேஸ் லாட்ரியில் ஆன்லைனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற, லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ இந்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஏற்றம், சமூகத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் பெரிய லெவலில் டெவலப் ஆகிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ அவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிங்க பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டுமே அல்ல, எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தேவையில்லாத குழப்பங்கள் நீங்கும், வேலையை பற்றிய ஒரு ஃபேரும் குறையும், நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.